அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் உங்களுடைய ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுபோக உங்கள் ராசிக்கு உண்டான லக்கி சிம்பிள்ஸ், சின்னங்கள், குறியீடுகள் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள், லக்கி கலர்ஸ் என்னங்கிறத பார்த்துடுவோம். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு உண்டான அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் சுகபோக காரகன். சுக்கிரனுடைய நிறம் என்ன அப்படின்னா முழு வெண்மையில் ஒரு ஆஃப் ஒயிட் கலர், அந்த வெளுத்த வெண்மையாக அவர் இருப்பார். அந்த பிளானட் அப்படி இருக்கும். அப்போது இந்த கலர்ஸ் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணும். Off white colour. இந்த ஆஃப் ஒயிட் கலரை எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா வீக்லி ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை தோறும் கண்டிப்பாக ஆண்களாக இருந்தால் ஷர்ட்ஸை வந்து ஆஃப் ஒயிட் கலரில் போட்டுக்குங்க. நீங்கள் பெண்களாக இருந்தால் சாரீஸு அந்த கண்டிப்பாக அந்த நாளை வந்து சுக்கிரனுக்கு உண்டான நாளாக மாற்றுங்கள். ஆஃப் ஒயிட் கலரில் அன்னைக்கு கலர்ஸில் இருங்க. ஏனென்றால் இது உங்களுடைய ராசி அதிபதியினுடைய நிறம். அந்த ராசி அதிபதியினுடைய நிறத்தை நீங்கள் கண்டிப்பாக அணிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோளுகினுடைய கலரை அணியணுமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக அப்படி அணிவது நல்லதில்லை. ஏனால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர்களுடைய அந்த கோள்களினுடைய கலர்ஸை மட்டுமே நீங்கள் அணிந்தால் போதும். ஏனால் உங்களுக்கு பாதகம் செய்யக்கூடிய கோள்கள் இருக்குது, அந்த கலர்ஸை நீங்கள் அணியக்கூடாது. சரி, உங்களுக்கு லக்கி கலர்ஸ் ஆஃப் ஒயிட் மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. ஆஃப் ஒயிட் தவிர உங்களுக்கு யோகமாக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன். அவர் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பவர். அப்போது புதனுடைய ஆதிபத்தியத்தை பெறுவனும் அப்படின்னா நீங்கள் பச்சை கலரில் அதிகமாக ப்ரெசன்டேஷன் மற்றவர்களுக்கு கொடுங்க. கிஃப்டாக கொடுக்குறப்போ பச்சை கலரில் எடுத்து கொடுங்க. அது போக வீக்லி வெனஸ்டே நீங்கள் பச்சை கலரில், க்ரீன் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா சாரீஸு, ஷர்ட்ஸு இதெல்லாம் வந்து அணிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு நல்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏனென்றால் உங்கள் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த கோளினுடைய நீங்கள் வர்ணத்தை நீங்கள் அணியறீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இது எப்போ அணியணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. புதன்கிழமை மட்டும்தான் அணியணுமா என்ன இல்லை. நீங்கள் உங்கள் வேலை வாய்ப்புக்காக செல்லும் பொழுது ஒரு ஜாபில் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணணும், ஒரு இன்டர்வியூ போகிறோம், ஒரு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய இடங்கள்னு உங்களுக்கே தெரியும். இந்த இடங்களெல்லாம் நான் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்பீங்களா? அப்போது இந்த க்ரீன் கலரை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். பெண்களாக இருந்தால் நீங்கள் சாரீஸ் வந்து அதை மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பொதுவாக அன்று நீங்கள் செய்யக்கூடிய காரியம் பலிதமாகுவதற்கு கொஞ்சமாவது இந்த ஒரு லக்கி கலர்ஸ் உங்களுக்கு உதவும். அடுத்ததாக பிங்க் கலர் உங்களுக்கு ஒரு நல்ல லக்கி கலர்ஸ். அடுத்தது உங்களுக்கு சுபயோகத்தை கொடுக்கக்கூடிய சனியினுடைய பிளாக் கலரை வந்து நீங்கள் முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் அதுக்கு பதுவாக டார்க் கலரில் கிரே, லைட் கிரே கலரு, அதுக்கப்புறம் ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். முழுவதுமான பிளாக்கை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். சில சமயங்களில் வந்து உங்களுக்கு ஏழரை சனி, அட்டமத்து சனி இந்த காலகட்டங்களெல்லாம் வரும் பொழுது அது பிளாக் வந்து அவ்வளோவா நம்ம போடுவது நன்றாக இருக்காது. அந்த யோகத்தை உங்களுக்கு சில டைமில் கொடுக்கும். இருந்தாலும் பொதுவாக பிளாக்கை முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க போதும். முற்றிலுமாக அவாய்ட் பண்ணணும்னு நான் சொல்லலை, முடிந்தவரை அவாய்ட் பண்ணால் போதும். ஆனால் அதுக்கு பொதுவாக நீங்கள் டார்க் கிரே, ப்ளூ இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை உங்களுக்கு உருவாக்கும். நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் போடணும். சரி, இதெல்லாம் உங்களுக்கு லக்கி கலர்ஸ். அடுத்ததாக லக்கி சிம்பிள்ஸ் அப்படின்னா என்ன அது? அதாவது இந்த சின்னங்கள், குறியீடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி நீங்கள் இருக்கக்கூடிய ரூமில் நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடிய அந்த டாலர்ஸு, டேட்டூஸ், இது எல்லாமே வந்து அந்த உங்களுடைய ராசியினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கணும். அதாவது சுக்கிரன் அப்படிங்கிறவர் சுகபோக காரகன். சுக்கிரனுடைய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா வாகன யோகத்துக்கு உண்டான அதிபதியும் அவர் தான். அப்போ வாகன யோகத்துக்கு உண்டான அதிபதியாக வர்றதுனால நீங்கள் காற்று ராசியாக இருக்கிறதுனால உங்களுடைய ரூமில் வந்து காற்றில் பறக்கக்கூடிய பறவைகள் இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள்ஸாக நீங்கள் பறவைகள் பறக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளெல்லாம் வந்து உங்களுடைய கண் பார்வைக்கு முன்னாடி வச்சுக்கலாம். ஃப்ளைட்டு நல்லா ஒரு டெஸ்க்டாப் மானிட்டரில் வந்து ஒரு நல்ல ஃப்ளைட்டு வந்து நீங்கள் காற்றில் போகிற மாதிரி இருக்கிறத வச்சுக்கலாம். மொத்தத்தில் ஒரு காற்றை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக அது இருக்கணும். ஏனென்றால் இந்த துலாம் ராசி காற்று ராசி. அப்போ காற்றை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கணும். அது போக சுக்கிரன் வாகன யோகத்திற்கு உண்டான அதிபதியாக வர்றதுனால காஸ்ட்லியான கார், காஸ்ட்லியான பைக் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு டாய்ஸ் மாதிரி வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது, அப்புறம் வால்பேப்பராக சின்னதாக வச்சுக்கிறது, இது எல்லாம் பண்ணுங்க.
இது போக அவர் இது மட்டும்தான் அதிபதியான்னு கேட்டால் இல்லை, அவர் ஆடலுக்கு உண்டான அதிபதி. அப்போது ஆடல் அப்படிங்கனாவே அது சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் வந்துடும். அப்போ ஆடல் அப்படிங்கிறது வந்து அதற்குண்டான நாயகன் யார்? நம்மளுடைய சிவபெருமான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடராஜருடைய ஒரு ஆதிபத்தியத்தை நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். எப்படின்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பேசுகிற இடத்துலையோ இல்லை உங்கள் ரூமில் வந்து ஒரு நல்ல சுபயோகங்கள் நடத்தக்கூடிய ஒரு அந்த இடங்கள்லாம் உங்கள் வீட்டில் இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் நடராஜர் சிலை ஒரு சிறிய அளவில் பக்கத்தில் வச்சுக்குங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை உருவாக்கும், ஒரு லக்கை பிரதிபலிக்கும். இந்த சிம்பிள்ஸ் அது சிலையாக நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாக இருக்கணும். சில இடங்களில் வந்து வால் மவுண்டிங் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கி அதையும் சின்ன அளவில் நீங்கள் உங்களுடைய வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். அது போக பெயிண்டிங்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து கோபியர்கள் கிருஷ்ணரெல்லாம் வந்து ஆடுற பாடுற மாதிரி ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையில் வந்து அவங்க ஆடல் பாடலாக இருக்கக்கூடிய காட்சிகள், நடன காட்சிகள் இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. புதுசாக வந்து நான் சஜஸ்ட் பண்ணல, பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி அது வந்து நியூ பெயிண்டிங்ஸ்லாம் வரும், ஏன்சியன் பெயிண்டிங்ஸ்லேயும் வரும். அதையெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் வாங்கி ஒரு ஃப்ரேம் பண்ணி உங்களுடைய ரூமில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். வால்பேப்பராக கிடைச்சா கூட நீங்கள் அதை வந்து மாட்டிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்குள் உருவாக்கும். ஏனென்றால் சுக்கிரன் ஒரு நல்ல காரகத்துவம் உள்ள ஒரு கோள். இந்த கோள் எப்பொழுதுமே உங்களுக்கு சிறந்த ஒரு அமைப்பை எப்பொழுதுமே உங்களுக்குள் உருவாக்கி கொண்டே இருக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவத்தை நாம் பெருக்க வேண்டும் என்றால் இந்த ஆதிபத்தியத்துக்குள்ள நாம் வந்துக்கிட்டே இருக்கணும். இது போக வாத்திய கருவிகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த வாத்திய கருவிகளுக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றார். அப்போ வாத்திய கருவிகள் அப்படின்னா கித்தார், வயலின், வீணை இந்த மாதிரி சிம்பிள்ஸையும் வந்து நீங்கள் டாலர்ஸ் எல்லாம் கிடச்சுன்னா நீங்கள் டாலர்ஸில் போட்டுக்கலாம், சில்வரில் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா ஒரு ஆடல் பாடலாக ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து உங்களுக்குள் உருவாக்கும், ஒரு மனோ ரீதியாக ஒரு நல்ல தாக்கத்தை உருவாக்கக்கூடியது தான் இந்த சிம்பிள்ஸ், இந்த குறியீடுகள், இந்த புகைப்படங்கள், இது எல்லாமே. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உபயோகிக்க உபயோகிக்கத்தான் இதை நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் பொழுது தான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் வெளிப்படும். இப்போ இதெல்லாம் இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் வெளிக்கொணர மாட்டீங்க. இப்போ லக்கி கலர்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த லக்கி சிம்பிள்ஸ் இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஃபேன்சியாக இருக்கணும், அதாவது ரொம்ப அதிகமான ஒரு கவர்ச்சிகரமாக இருக்கணும். நீங்கள் இருக்கிற அந்த ரூம் யாராவது உள்ளே வந்தோம் அப்படி வந்து பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாடர்னாக கவர்ச்சியாக இருக்கணும். வாத்திய கருவிகள் இருக்கிற மாதிரி டாய்ஸ், அப்புறம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளாமரான அந்த ஆடல் பாடலோடு இருக்கிற மாதிரி, கோபியர்கள் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஓவியங்கள், இது எல்லாமே நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கார், பைக் இந்த மாதிரி காஸ்ட்லியான ஒரு டாய்ஸ் இருந்துன்னா வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தது அதுக்குண்டான வால்பேப்பர் இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது எல்லாம் வந்து உங்களுக்குள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த லௌகிக வாழ்க்கையில ஒரு பிடித்தம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசிகளில் துலாம் ராசியும் ஒரு ராசி. அப்போது இந்த ராசிக்கு உண்மையான காரகத்துவம் உள்ள அந்த சுக்கிரனை வெளிக்கொணரக்கூடிய இந்த சக்தி இந்த லக்கி கலர்ஸுக்கும் லக்கி சிம்பிள்ஸுக்கும் இருக்குது. இது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த புத்தி ஸ்தானத்தை கொஞ்சம் வலுவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு ஆய்வை வந்து நான் எடுத்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை வந்து நீங்கள் முழுவதுமாக பார்த்துட்டு கமெண்ட் செய்யுங்க. மேலும் மற்ற ராசியினர்களுக்கு உண்டான அந்த அதிர்ஷ்ட கலர்ஸ், அதிர்ஷ்ட சிம்பிளுக்கு உண்டான வீடியோக்களையும் மற்றவர்களுக்கு வந்து நீங்கள் அனுப்புங்க. நன்றி, நமசிவாயம்.